Rishabam ரிஷபராசிக்கு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான மிதுனத்துக்கு போறாருங்க இப்போ குரு பெயர்ச்சிக்கு அப்புறம். ஓகேங்களா? இரண்டாம் இடம் தான் பார்த்தீங்கன்னா குடும்பம், வாக்கு, இதெல்லாமே. உங்களுடைய பேச்சுக்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். குடும்பத்தில் வந்து மனமகிழ்வான விஷயங்கள் இதுக்கப்புறம் நடக்கும். பொன் பொருள் சேர்க்கைகள் உண்டு. அதே நேரத்தில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? நீங்கள் வந்து கரெக்டாக பேசணும். ஓகேங்களா? தப்பு தப்பாக பேசுறது, இதை மாதிரி ஒரு ஒரு தவறான சில விஷயங்களை வந்து நம்ம சொல்கிறது, இதை மாரி மட்டும் தயவுசெய்து வச்சுக்காதீங்க. எதனாலனா குரு பகவான் வந்து வாக்குஸ்தானத்தில் இருக்கிறதுனால வாக்குங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயம். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா எந்த விஷயமா இருந்தாலும் சரிதான், ரொம்ப கரெக்டாக பர்ஃபெக்டாக பேசணும். அதேமாரி ஆசிரியர் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் உங்கள் மாணவர்களுக்கு வந்து அவர்களுடைய முன்னேற்றத்துக்கு என்னென்ன பண்ணுமோ எல்லா விதமான விஷயங்கள் எல்லாமே பண்ணுங்க. அப்படி பண்ணீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகள் எல்லாத்தையும் பார்ப்பீங்க. இரண்டாம் இடத்திலிருந்து குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல பதியுதுங்க. ஓகேங்களா? உடல் சார்ந்த பிரச்சனைகள் ரொம்ப நாளாக போட்டு டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கு. அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துடும். கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். அப்போ கடன் குறைகிறதுக்கான வாய்ப்புகள் தேடி இருந்ததுன்னா வந்து என்ன அர்த்தம்? அப்போது தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். எதிர்பாராத விதமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். எதிரிகளுடைய தொல்லைகள் அகலும். உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்து கரெக்டான ஒரு தீர்வு. ஓகேங்களா? ஒரு வைத்தியம், ரொம்ப நாளாக வந்து ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது, அதுக்கு எங்கே போய் வைத்தியம் பார்க்கறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அல்லாடி இருந்தவங்களுக்கு வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த டயத்தில் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து கரெக்டான வைத்திய முறை உங்களை வந்து சேரும். குரு பகவானுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு மறைவு ஸ்தானமாக எட்டாம் இடத்தில் பதிகின்றது. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா தினசரி ரிஷபராசிக்காரங்க தினசரி சுத்தமாக குளிக்கணும், சுத்தபத்தமாக இருக்கணும். வெளியில போயிட்டு வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், வந்த உடனே வந்து நல்லா சுத்தமாக குளிச்சிடுங்க. இதன் மூலமாக மறைவு ஸ்தானத்தில் ஏற்படக்கூடிய பலவிதமான இன்னல்களில் இருந்து விடுபடலாம். ஓகேங்களா? சுத்தமாக வச்சுக்கோங்க உடம்ப. எப்பயுமே குளிச்சுட்டு சுத்தமாக நல்லா நீட்டாக இருந்தீங்கன்னா, அதாவது குருங்கிற ஒரு பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வை வந்து எட்டாம் இடத்துல பதிகிறதுனால மறைவு ஸ்தானமான நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மறைவு ஸ்தானமான எட்டாம் இடத்தில் பதிகின்றது. ஓகேங்களா? அப்போது எதிர்பாராத பிரச்சனைகள், எதிர்பாராத சந்திப்பு, அதாவது எதிர்பாராத கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் எது இருந்தாலும் சரிதான், எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் சக்ஸஸை பார்ப்பீங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் எட்டாம் இடமான மறைவு ஸ்தானம். அந்த மறைவு ஸ்தானம் என்னன்னா, ரொம்ப நாளாக வந்து ஒருத்தர்கிட்ட ஒரு கடன் கொடுத்து அந்த கடன் திரும்பி வராமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கப்பா, இந்த தர்றேன்னு சொல்லி வாங்கிட்டு போனால் அப்புறம் கண்ணிலே பட மாட்டேங்கிறா சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா? அந்த கடன் வந்து நீங்கள் கொடுத்த கடன் உங்களுக்கு திரும்ப வந்து சேரும். எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத மிகப்பெரிய தனவரவை குரு பகவான் உங்களுக்கு அள்ளி வழங்கப் போகின்றார். குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தில் பதிகின்றது. புதிய தொழில் தொடங்குவீங்க. புதுசாக வேலைக்கு வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க புதுசாக ஒரு வேலைக்கு போவீங்க.
அதுக்கான அனைத்து விதமான நன்மைகளையும் குரு பகவான் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு அள்ளித்தரப்போகின்றார். புதுசாக தொழில் தொடங்குறவங்க வந்து தாராளமாக தொழில் தொடங்கலாம். இந்த இந்த காலகட்டத்தில் குரு பெயர்ச்சிக்கு பிறகு மிக மிக அற்புதமாக தொழில் வளரும். ஒரு தொழில் மட்டும் இல்லைங்க, இரண்டு மூன்று தொழில்கள் வந்து நீங்கள் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக மேன்மை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? அப்போ தொழில் வாய்ப்புகள் நல்லபடியாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா, பயணங்கள் பண்ணும்போது மட்டும் வந்து கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு, உங்களை விட வயதில் முதிர்ந்தவர்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு வந்து உதவிகள் எல்லாமே பண்ணுங்கள். இந்த விஷயத்தெல்லாம் கரெக்டாக நீங்கள் பார்த்து ஃபாலோ பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வருஷத்தில் வந்து நீங்கள் சக்ஸஸை மட்டுமே பார்க்கலாங்க.